அகரமுதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றே உலகு. அனைத்து புகழும் ஆதிபகவான் ஒருவனுக்கே. அலீஃப் லாம் மீம். ஆதிபகவான் மார்க்கத்தில் இணைந்தவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியாளர்கள். அவர்கள் யார் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், ஆதிபகவான் மார்க்கத்தில் இணைந்தவர்கள் தாங்களாக தங்கள் உயிரை மாய்த்து கொள்ள மாட்டார்கள், தற்கொலை செய்து கொள்ள மாட்டார்கள். இரண்டாவது, எந்த உயிரையும் இந்த பூமியிலே அவர்கள் கொலை செய்யவும் மாட்டார்கள். மூன்றாவது, ஆதி பகவானுக்கு கொடுக்கின்றேன் என்ற பெயரில் தங்களுடைய மயிரையும் ஆதி பகவானுக்கு கொடுக்க மாட்டார்கள். இது மூன்றும் இந்த மார்க்கத்தின் அடிப்படை சட்டங்களாகும். எல்லா பிறப்போர்க்கும் எல்லா உயிர்க்கும் என்பது ஆதிபகவான் மார்க்கத்தின் அடிப்படை கொள்கையான ஆதிபகவான் மார்க்கத்தின் கொள்கையாகும். காரணம், அவர்கள் செயல்களிலே அது தெரிந்துவிடும். அவர்கள் மரணிக்கும் பொழுதுதான் நமக்கு தெரியும் அவர்கள் கொலை செய்தவர்களா அல்லது தற்கொலை செய்தவர்களா என்பதை நாம் தெரிந்து அவர்கள் சொர்க்கவாதிகளா நரகவாதிகளா என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு.